Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி உங்கள் கூட என்ன வீடியோ ஷேர் பண்ண வந்திருக்கேன்னா, இன்றைக்கி அழகழகான வித்தியாச வித்தியாசமான கோலங்கள் வீடியோ தாங்க பார்க்க போகிறீங்க. எங்கள் ஊரில் பொங்கல் விழாவை முன்னிட்டு கோலப்போட்டி வச்சுருந்தாங்க. கிராம பஞ்சாயத்துனால இசேவை முன்னாடி ஒரு கோலப்போட்டி மாதிரி சின்னதாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அங்கே என்னென்னா, ஒரு மணி நேரத்தில் கோலம் போட்டு முடிக்கணும், எவ்வளோ தூரம் முடிப்பீங்களோ முடிச்சுக்கோங்கன்னு சொல்லி சொன்னாங்க. பாதி பேருக்கு தெரியாது, இல்லைன்னா நிறைய பேர் இதில் கலந்துக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து ஒரு 30 கோலம் கிட்டத்தட்ட வந்துடுச்சு. எல்லாருமே அழகழகாக நிறைய கோலம் போட்டிருந்தாங்க. பார்க்கவே அழகழகாக இருந்துச்சு. கோலம் போடுறதை என்னால் வீடியோ எடுக்க முடியலை. ஏன்னா இந்த கோலத்தில் நானும் ஒரு கோலம் போட்டிருக்கிறேன். அதனால் நான் அதை வீடியோவாக ஷூட் பண்ணலை. எல்லோரும் கோலம் போட்டு முடித்ததுக்கப்புறமா தான் இந்த கோலங்கள் அனைத்தையும் நான் வீடியோவாக ஷூட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் எல்லோரும் பாருங்கள். பார்க்குறதுக்கு முன்னக்கூட்டி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர்ஸே இல்லை, அதனால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்கள் ஃபோனுக்கே வரும். பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கோலம் பிடிச்சிருந்தா எந்த கோலம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கோலம் போட்டு முடித்ததுக்கு அப்புறமா எல்லாரையுமே வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த நம்பர் படி அவங்க அவங்களோட பேரை எழுதிக்கிட்டோம். அதனால் இன்றைக்கி ப்ரைஸ்லாம் எதுவும் கொடுக்குறதா இல்லை. உங்கள் கோலத்தை நாங்களே செலக்ட் பண்ணிவிட்டு நாளைக்கு ப்ரைஸ் அலாட் பண்ணுறோன்னு எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அதனால தான் நான் யாரையுமே வீடியோவில் காட்டலை. கோலங்களை மட்டும் நான் வீடியோ எடுத்திருக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் இந்த கோலங்கள்லாம் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எங்கள் ஊர் கிருஷ்ணர் கோயில் வாசலில் தாங்க இந்த கோல போட்டியே நடந்துச்சு. அங்கே உள்ள இடத்துல தான் நாங்கள் எல்லாருமே அழகழகான இந்த கோலங்கள் எல்லாமே போட்டோம். நிறைய வித்தியாச வித்தியாசமான கலர்லாம் நிறைய பேர் யூஸ் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு கோலம்லாம். உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி கோல போட்டிலாம் வச்சாங்களா? அதுக்குள்ளேயும் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? நடந்துச்சான்னு என் கூட கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் கமெண்ட்க்கெலாம் நான் ரிப்ளை பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லோரும் நல்லா அழகழகான கோலமாக இருந்துச்சு. வீடியோவில் அவ்வளோ அழகாக விழுந்திருக்கு கோலம் எல்லாமே. நல்ல பொறுமையாக எல்லாருமே உட்காந்து அவங்கவுங்க ஃபேமிலி ஃபேமிலியாக கோலம் போட்டாங்க. அதையும் பார்க்க ஒரு அழகாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு கலர் பொடி இல்லைன்னா கூட பக்கத்தில் எனக்கு இந்த கலர் கொடு அந்த கலர் கொடுன்னு பேசிக்கிட்டு ஜாலியாக இந்த கோலம் வந்து நாங்கள் ப்ரைஸுக்காண்டி போட்ட மாதிரியே தெரியலங்க. ஒரு வீட்டுக்குள்ளேயே இருந்ததுனால இப்போ வெளியில் போய் ஒரு கோல போட்டி அப்படின்னு கலந்துக்கிட்ட மாதிரி ஒரு பெரிய ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு. நிறைய பேர் கூட சேர்ந்து கோலம் போட்டதெல்லாம் ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரிலாம் நடக்குமான்னு என் கூட ஷேர் பண்ணுங்கள். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்துச்சு. இந்த கோல போட்டி வந்து வருஷம் வருஷம் நடத்துவாங்களாம். நான் இந்த வருஷம்தான் போய் இந்த கோலங்கள் எல்லாமே கலந்துக்கிட்டேன். நல்லா இருந்துச்சு. ஆனால் அவங்க ப்ரைஸ் தராங்களோ இல்லையோ, எல்லார் கூடயும் சேர்ந்து ஜாலியாக அந்த கலர் கொடுங்க இந்த கலர் கொடுங்கன்னு கோலம் போட்டதே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு கோலப்போட்டி. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னாது ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. பாய், டேக் கேர். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து ஏதாவது ஒரு வீடியோ எடுத்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்.